வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Pannandur சீனிவாசன். இப்போ நான் எங்கே இருக்கேனாக்கா, எங்கள் ஊர் பன்னந்தூர் தான் இருக்குங்க. எங்கள் ஊரினுடைய பெருமையே இந்த அதிசய கிளை பனைமரம் தாங்க. நல்லா பாருங்கள், ஒரு ஒரு மரம் ரெண்டு கிளையாக மாறி இருக்கும். அந்த ரெண்டு கிளையை அப்படியே ரெண்டு ரெண்டு நாலாக அப்படியே மாறி மாறி அதிசய கிளை பனைமரமாக இருக்குங்க. இது இந்த மாதிரி பனைமரம் வேறு எந்த ஊர்லேயுமே கிடையாது. அதனால தான் இது வந்து எங்களுடைய அதிசய கிளை பனைமரம் சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குனாக்கா, எங்களுடைய கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் பன்னந்தூரில் இருக்குதுங்க. நான் பிறந்த ஊருங்க. எங்கள் ஊருக்கே இதாங்க பெருமை. இதோடைய மண்ணின் மகிமை என்னன்னாக்கா, இதோடைய விதையை வந்து எடுத்துகிட்டு போய் வேறு எந்த ஊரில் வச்சாலும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அப்படி இருந்தும் இதோடைய விதையை வந்து பார்த்தோன்னா பக்கத்தில் அப்படியே வெயிட் பண்ணுங்கள், காமிக்கிறேன். ஆ தம்பி போனாலா? ஆ மாடு பிடிச்சி மாடா, போடா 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 போடா. பாருங்கள், அதனுடைய குட்டி கிளை பனை மரம் வேறு பாருங்கள், வேறு எந்த ஊர்லேயும் வரலைங்க. இது பக்கமே அதோடைய விதையை எடுத்து நட்டுருக்குங்க. இன்கேஸ் அது ஏதாச்சும் ஒன்று அப்படி இப்படின்னு இயற்கை சீற்றத்தால் ஆனால் கூட இது.